பிறக்கும் போதே நான் வன்னியர்னு வந்து நான் அதை ஏற்றுக்கல. இந்த சமூக கட்டமைப்பு, சாதிய கட்டமைப்பு எனக்கு அந்த அடையாளத்தை கொடுத்தது. அதையெல்லாம் துறந்து நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன், நான் ஒரு சமூக நீதி களத்துல தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கரத்தை வலுப்படுத்தி நிற்கிறேன். நான் இயல்பா ஒரு அடிப்படையாக ஒரு மனிதன், அந்த அடிப்படையில் தான் நான் செயல்பட்டு இருக்கேன். இப்போ அந்த பள்ளிக்கூடத்து செவரில் முன்னாடி எதிர் செவரில் சேரி புயல் திருமாவளவன் இருக்கும்.
பச்சேரி பொருள் திருமாவளவன்.
ஆமா, தென்னாட்டு பிரபாகரன் திருமாவளவன் இருக்கும்.
ம்,
இதெல்லாம் மனசு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ஆ.
சினிமாவில தான் நம்ம தூக்கி வச்சு கொண்டாடுவோம். ஒரு வந்து ஏழை மக்களுக்கு உதவுறதுக்கு, ஒரு விளிம்பு நிலை மக்களுக்கு உதவுறதுக்கு வந்து ஹீரோ வந்து டைரக்டா வந்து காப்பாற்றுவாரு.
ம்.
அது தரையில நிஜத்துல செய்யறதுக்கு யார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இயக்கத்தோட இருந்தப்ப இந்த வாசகங்கள்லாம் மனசுல பட்டது. கல்லூரி காலகட்டத்துல நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஆ.
அங்கனூர் எங்க ஊர் தான் தலைவர், இப்போ இப்படி செயல்பட்டு இருக்காரு.
ஆ. இப்படி பெருமையா சொல்லிப்பீங்க.
ஆமா, பெருமையா பேசுறதுக்கு பெருமையா இருக்கும் கல்லூரி காலகட்டத்துல.
ஆ.
அந்த தாக்கம் எனது கல்லூரி நண்பர்களுக்கு இன்னைக்கு என்ன வந்து கேட்டிருக்காங்க, நீ கல்லூரி காலேஜ் படிக்கும் போது என்கிட்ட வந்து அது மாதிரிலாம் பேசியிருக்க, இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு ரீச் ஆயிருக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க. உழைக்கும் அனைத்து சமூக மக்களும் தலைவரை ஏற்கும் காலம் வந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. மிக விரைவில் வந்து அவங்களும் விடுதலை சிறுத்தைகளின் ஆதரவு சக்தியாக மாறுவாங்க.
இப்படி மாறி மாறி ஓட்டு போட்டு ஏமாந்து சாவறதுக்கு பதில் பாதிக்கப்பட்ட நம்ம நிக்கணும் எலெக்ஷன்ல. அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? அப்புறம் கட்சி பணியெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
தொடர்ந்து தலைவர் சொல்ற வழிகாட்டுதல்படி தொடர்ந்து கட்சி பணியை வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாகவும் மாநாடு வேறு நெருங்கி வருது. அதுக்கான பணியை வந்து தீவிரமா செயல்பட்டு இருக்கோம். தொடர்ந்து.
சமூக வலைதளங்கள்லாம் பார்க்குறோம், நல்லா பரபரப்பா நீங்க இருக்கிற மாதிரியே தான் இருக்கு.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
சரி இல்லை தோழர், இப்போ என்னன்னா ஒரு நம்ம உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாம்னு தான் வந்திருந்தோம். தோழர் திருமாவர்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்கும் எல்லா பிரச்சனைக்குமே குரல் கொடுக்குறாரு. நம்மளும் அதை செய்தியாவே பார்த்துட்டே தான் இருக்கோம். ஆனா இங்க பல்வேறு இடத்துல பல்வேறு சூழலை பார்த்தாக்க அவரை சாதி கட்சின்னு சொல்லி முத்திரை குத்துறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்குள்ள எப்படி நீங்க வந்தீங்க?
இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு கேள்வி தான். அப்படின்னா இது சனாதன கட்டமைப்பு, சாதிய கட்டமைப்பு நிறைந்த ஒரு நாடு இந்திய நாடு. அதுல இயல்பா வந்து இந்த சனாதன சங்கிகளும் சாதிய வெறியர்களும் தொடர்ந்து இந்த அவதூறை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. தலைவர் அவர்கள் வந்து 90 காலகட்டத்துல கட்சி ஆரம்பிக்கும் போதே வந்து முதல் முழக்கமே, கொள்கை முழக்கமே சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை தான். இதுல எந்த சாதிக்கு அவர் போராடுறாரு? ஒரு 2003ல இருந்து 2024 இப்ப வெல்லும் ஜனநாயக மாநாடு வரைக்கும் மாநாட்டுல தலைப்பே பாருங்க, எந்த ஒரு இடத்துலயாவது வந்து குறிப்பிட்ட சாதிக்கான மாநாடு நடத்திருக்காரா? தொடர்ந்து வழக்கம் போல அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த பதிலை நாங்களும் கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க கட்சிக்குள்ள இப்ப வந்து பணியாற்றிட்டு இருக்கீங்க. எப்படி ஈர்க்கப்பட்டுச்சு? எந்த வருஷம் நீங்க உள்ள வந்தீங்க? எப்படி உங்க பயணம் தொடங்கிடுச்சு?
நான் 2009ல இருந்தே கட்சியில தீவிரமா செயல்பட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஒரு 14 வருஷத்துக்கு மேல. பள்ளி பருவ காலத்திலேயே வந்து தலைவர் அவர்களை வந்து அறிந்தவன் அங்கனூர் என்பதால் நான் வந்து குழுமூர்ல தான், பக்கத்தில் அங்கனூர்ல குழுமூர்ல தான் வந்து புனித பிலோமினால் மேல்நிலை பள்ளியில படித்தேன். அப்போ படிக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு மனசுல தோணும், ஒரு 8வது படிக்கும் போதெல்லாம் எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் ஏன் தள்ளி வச்சிருக்காங்க, ஏன் வந்து காலம் முழுக்க உழைக்கிறாங்க, காலையில 6 மணிக்கு வயலுக்கு வந்தா இரவு வரைக்கும் வந்து உழைப்பு செலுத்துறாங்க, ஆனா அவங்களால முன்னேற முடியல, அவங்கள நம்ம ஒரு அடிமையா பாக்குறாங்களே இந்த சமூகம், இது ஏன், இதுக்கு என்ன ஒரு தீர்வு, இதுக்காக அந்த மக்களுக்காக போராடுறதுக்கு ஆள் இல்லையா அப்படின்லாம் மனசுல தோணுச்சு. அப்போ வந்து என்னன்னா, நம்ம அந்த பள்ளிக்கூடத்து செவருல முன்னாடி எதிர் செவருல சேரி புயல் திருமாவளவன் இருக்கும்.
பச்சேரி திருமாவளவன்.
ஆமா, தென்னாட்டு பிரபாகரன் திருமாவளவன் இருக்கும். இதெல்லாம் மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. சினிமாவில தான் நம்ம தூக்கி வச்சு கொண்டாடுவோம். ஒரு வந்து ஏழை மக்களுக்கு உதவுறதுக்கு, ஒரு விளிம்புநிலை மக்களுக்கு உதவுறதுக்கு வந்து ஹீரோ வந்து டைரக்டா வந்து காப்பாற்றுவாரு. அது தரையில நிஜத்துல செய்யறதுக்கு யார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இயக்கத்தோட இருந்தப்ப இந்த வாசகங்கள்லாம் மனசுல பட்டது. அப்ப இவர் யாரு அப்ப என்ன சொல்ல போனா, அந்த டைம்ல வந்து தலைவர் அவர்கள் வந்து அங்கனூர்னாவே எனக்கு தெரியாது.
இப்போ உங்க ஊருக்கு தெரியாது.
எட்டாவது படிக்கும் போதெல்லாம் அங்கனூர்னே தெரியாது. ஆனா அந்த தலைவரை பார்க்கணும்னு சொல்லி ஒரு தாக்கம் இருந்துச்சு. அப்ப அந்த கேள்வி அந்த தாக்கம் இதெல்லாம் வந்து மனசுல எழுதிட்டே இருந்ததுனால வீட்டுல நான் வந்து அப்பா அம்மாட்ட விசாரிச்சேன். விசாரிக்கும் போது தான் சொன்னாங்க, என்னோட தந்தையுடைய பள்ளி நண்பர் வந்து தலைவர்.
அப்படியா?
ஆமா. அப்புறம் வந்து போய் பார்க்கணுமே அப்படின்னா அவர் அங்கனூர்ல இருந்ததே இல்லை. 8வது படிக்கிற வரைக்கும் தான் அங்கனூர்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து படிப்புக்கோசரம் வந்து பக்கத்துல திட்டக்குடி, அடுத்தது விருதாச்சலம் கல்லூரிக்கு, அப்புறம் சென்னை மாநில கல்லூரிக்கு அப்படின்னு சொல்லி 13 வயசு வரைக்கும் தான் அந்த தலைவர் அங்கனூர்ல இருந்ததுதான் சரி. அதுக்கப்புறம் வெளியிலே தான் அங்கனூருக்கு வந்து எப்பயாவது ஒரு நிகழ்ச்சி வீட்டுல என்னைக்காவது ஒரு நாள் முக்கியமான நிகழ்வுனா வந்து போயிட்டு இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் சொன்னதுதான் நம்மளுக்கு முழுசா பார்த்தது இல்லை. அப்படி காலகட்டத்துல ஏதோ ஏதாச்சும் ஒரு நாள் தலைவர் ஊருக்கு வராங்க, நான் ரொம்ப ஒரு இளம் வயதா இருந்தாலும் சின்ன பையனா இருந்தாலும் ஓடி ஓடி போய் போய் பார்த்து அன்னையில இருந்து அன்னைக்கு ஏற்படுத்திய தாக்கம் இன்னைய வரைக்கும் தொடருது.
இல்ல இப்போ உங்க கூட படிச்ச நண்பர்கள்லாம் இப்ப இருந்திருப்பாங்களே, இதை பத்தி எல்லாம் கூட பகிர்ந்துருக்கீங்களா?
ஆமா,
இப்படி ஒரு தலைவர் உருவாயிருக்காரு நம்ம ஊர்ல இருந்து, இந்த மாதிரி எளிய மக்களுக்கு.
பள்ளி பருவத்துல அதை நான் வெளிப்படுத்திக்க எனக்கு அந்த சூழல் அமையல. மனசுக்குள்ள ஒரு மனநிறைவு இருந்தது, இப்படி ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனா பள்ளி பருவத்துல அந்த மாணவர்களோட ஷேர் பண்ணிக்க என்னால அந்த டைம் வந்து போதிய ஒரு விழிப்புணர்வு இல்லை. கல்லூரி காலகட்டத்துல நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
அங்கனூர் எங்க ஊர் தான் தலைவர், இப்போ இப்படி செயல்பட்டு இருக்காரு.
இப்படி பெருமையா சொல்லிப்பீங்க.
ஆமா, பெருமையா பேசுறதுக்கு பெருமையா இருக்கும் கல்லூரி காலகட்டத்துல. அந்த தாக்கம் எனது கல்லூரி நண்பர்களுக்கு இன்னைக்கு என்ன வந்து கேட்டிருக்காங்க, நீ கல்லூரி காலேஜ் படிக்கும்போது என்கிட்ட வந்து அதுக்கெல்லாம் பேசியிருக்க, இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு ரீச் ஆயிருக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க. அதே மாதிரி இடையில வந்து வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அங்க வேலை புரிகிற ஒரு சூழல்லையும் அங்க உள்ள நண்பர்கள்ட்டையும் தலைவரை பத்தி பெருமையா பேசியிருக்கேன். அவங்களும் வந்து நமக்கு ஒரு ஆதரவு சக்தியா இருக்காங்க.
பேசின இடத்தெல்லாம் அப்படி ஏத்துக்கிட்டாங்களா? ஏதாவது எதிர்ப்பு வந்துச்சு அந்த மாதிரி நண்பர்களோட கல்வி இப்ப கல்லூரியிலையோ வெளிநாடுகள் வேலை வாய்ப்பு போன இடத்துலையோ அந்த மாதிரி எதிர்ப்புகள் அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள்?
எதிர்ப்புன்னு சொல்ல முடியாது, நம்ம ஆதரவு சக்தி தான். ஆனா இந்த சாதிய கட்டமைப்பு அவங்களுக்குள்ள ஒரு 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 தாக்கத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கு ஒரு மனதளவுல. அதுல இருந்து அவங்க மீண்டு வரதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு இப்ப வர வர நம்மளுக்கு நேச சக்தியா வந்துட்டு இருக்காங்க.
இப்போ 4-5 மாசத்துக்கு முன்னாடி வந்து மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு முழுக்க பரவலாக அறிவிச்சாங்க. அதுல ஒரு 10% 20% தலித் அல்லாதவர்களுக்குன்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. அதுல உங்களையும் மாவட்ட செயலாளர் அறிவிச்சதா தான் நம்ம ஊடகத்துல பார்த்தோம். அதை ஒட்டி தான் இப்போ இந்த கேள்வி. மாவட்ட செயலாளராக வந்த பிறகு உங்களுடைய களப்பணி எப்படி இருக்கு?
களப்பணி வந்து தலைவர் ஜூலை 26ஆம் தேதி அறிவிச்சாங்க. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் வந்து களப்பணி வந்து மூத்த முன்னணி தோழர்கள் மற்றும் இளைஞர்கள் ஒத்துழைப்போட சிறப்பாக பண்ணிக்கிட்டு தான் நான் நம்புறேன். அது வெளிவிட்ட பார்வைக்கு உங்களை பேர் உள்ளவங்க சொன்னாதான் தெரியும். வர மாநாடு வெல்லும் ஜனநாயக மாநாடை வந்து வெற்றிகரமாக முடிக்கணும். அதற்கான ஜனவரி 26 திருச்சி சிறுகனூரில் 10 லட்சம் பேர் 100 ஏக்கர் பரப்பளவில் மாநாடு நடைபெற உள்ளது. அதுக்கு வந்து அணி திரட்டுற வேலையை மிக தீவிரமாக செயல்பட்டு இருக்கோம். கட்சி பணி கொஞ்சம் வேகமாக அதுக்கு எல்லா தோழர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்குது.
ஏன்னா இப்போ இது கேட்கலாமா தெரியல, இருந்தாலும் கேட்டுக்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு கட்சியில முன்னோடிகள்லாம் இருப்பாங்க. உங்களுக்கு மாவட்ட செயலர் அறிவிச்சதால ஏதாவது அதிருப்தி, உள்கட்சியில ஏதாவது சங்கடங்கள், ஏத்துக்கிறதுல இவர் மாற்று சமூகம், ஆனா நம்ம சமூகத்துல வந்து நம்ம தலைவர் இருக்கிற இடத்துல இவர் ஆக்கிரமிப்பு பண்றாரு, அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, நம்ம அப்படி பொத்தாம்பதான் சொல்லிட முடியாது. அதாவது எப்படின்னா அவங்களுடைய உணர்வையும் மதிக்கணும். எப்படின்னா தலைவர் இயக்க ஆரம்பித்த காலகட்டத்தில இருந்து இப்ப இது வரைக்குமே வந்து அவங்க தலைவரோட சேர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. இன்று வந்து கட்சியில இணையிறது வந்து ஒரு எளிதான செயல். அந்த அளவுக்கு தலைவருடைய உழைப்பு இவங்க உழைப்புலாம் வந்து கட்சி ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. ஆனா அந்த அடக்குமுறை காலகட்டத்துல வந்து நிறைய பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க, சாதி வெறிகள் அடக்குமுறையை எதிர்கொண்டிருக்காங்க. அதையும் மீறி வந்து இன்னைக்கு ஒரு அதிகார பதவி நடக்கும்போது ஃபர்ஸ்ட் ஏத்துக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கும். ஏன்னா ஒரு போட்டியில இருக்காங்கன்னா நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்பு வந்து ஒரு இந்த ஒரு இளைஞருக்கு தலித் இல்லாத சமூகத்துக்கு ஒருத்தர் போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மன இது இருக்கும். அதை போற போக்குல தலைவர் 2-3 விஷயம் நேரடியாக பேசி சரிப்படுத்தினாங்க. இப்போ வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இது வந்து உள்கட்சியில இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை, சிக்கல் இல்லாம போயிட்டு இருக்கு.
இல்லை, இல்லாதனாலதான் ஒரு மாற்றம் நிகழ்ந்துட்டு இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த உட்கட்சி பிரச்சனை இல்லாதனாலதான் சமூக மாற்றம் என்னன்னா இதுதான். எப்படின்னா நம்ம பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் வந்து ஆதிக்க சாதின்னு சொல்ற அந்த சமூகத்துல இருந்து, இடைநிலை சாதின்னு சொல்ற அந்த சமூகத்துல இருந்து ariyalur நகரிலே ஒரு 20-30 இளைஞர்கள் வந்து தன்னை ஒரு சிறுத்தை அடையாளப்படுத்தி கொள்கை பிடிப்போட வந்து நிக்கிறாங்க.
ஆமா, சமூக வலைதளங்களை பார்த்தோம். அடுத்த கேள்வி அதை தான் கேட்கலாம். இப்போ என்னன்னா, இப்போ வந்து நீங்க வந்து ஒரு தனித்தல்லாத மாற்று சமூகமா இருக்கும்போது குடும்பத்துல அதை ஏத்துக்கிட்டாங்களா? உறவினர்கள், மற்ற பக்கத்துல இருக்கக்கூடிய பங்காளி, இது ஒரு கிராமங்கள்லாம் ஒரு சின்ன செட்டப்லாம் இருக்கும். அது மாதிரிலாம் உங்களை அங்கீகரிக்கிறாங்களா, ஏத்துக்கிட்டாங்களா? நீங்க சொன்ன மாதிரி இது மாதிரி வந்து ஒரு சமூகத்தவங்க மட்டும் இங்க வராங்களா, இல்லை எல்லா சமூகத்து மக்களும் உங்களை அணுகுறாங்களா? ஏதாவது பிரச்சனை நல்லது கெட்டது அந்த மாதிரி.
இது இயல்பா இந்த சமூகத்துல எப்படின்னா, நான் விரும்பிய விரும்பாமலோ குறிப்பிட்ட இடத்துல பிறந்ததுனால எனக்கு வந்து இந்த சாதின்னு சொல்லி ஒரு முத்திரை கொடுத்துருவாங்க. அதை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிற நிலையில இல்லை. எப்படின்னா நம்ம ஒரு கல்வியறிவு படைத்தவங்களா இருக்கோம். இப்போ உள்ள காலகட்டத்துல கல்வியறிவு பெற்றவங்களா இருக்கோம். கல்வியறிவு பெற்றுமே வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தள்ளி வைக்கிறதும் அவங்கள வந்து இழிவா பார்க்கறதும் நம்ம முட்டாள் தான் அதை பண்ணுவாங்க. நம்ம ஒரு படிப்பறிவு பெற்றிருக்கோம்னா எல்லா மனிதர்களும் சம நிலையில பார்க்கணும். அந்த விழிப்புணர்வு இருந்தனால தான் நான் வந்து கொள்கை பிடிப்போட செயல்பட முடியுது. அதுக்கு தியாக தலைவர் எழுச்சி தமிழர்களினுடைய எங்களை வழி நடத்துகிற ஒரு விதம் அப்படி. நீங்க கேட்டது வந்து உறவுக்காரங்கள்ட்ட மற்ற ஊர்க்காரங்கள்ட்ட எப்படி உங்கள்ட்ட ஊர்ல முழு ஒத்துழைப்பு தராங்க. உறவுக்காரங்கள்ட்டையுமே வந்து நான் 2009 கட்சியில தீவிரமா செயல்படும் போதே என்னுடைய அடையாளம் இதுதான் தெரிஞ்சுதான் வெளிப்படுத்திக்கிட்டு தான் தீவிரமா செயல்பட்டேன். அதையும் ஆதரிச்சு முழு ஒத்துழைப்பு வந்து உறவுக்காரர்கள் கொடுக்குறாங்க. தலைவரே வந்து மனப்பூர்வமா ஏற்றுக்கிறாங்க. முற்போக்காக சிந்திக்கிறாரு, எல்லா சமூகத்துக்கும் பாடுபடுறாரு அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வந்து வருது. சில இருட்டடிப்பு, சில அவதூறுகளை வந்து அந்த சமூகத்துல வந்து சில உதிரிகளால் வந்து அவ்வப்போது தலைவருக்கு எதிராகவும் கட்சிக்கு எதிராகவும் நடந்துட்டு தான் இருக்கு. அதை எங்களை போன்ற இளைஞர்கள் முறியடிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம்.
இல்ல, குறிப்பா நீங்க என்ன சமூகம்னு சொல்ல முடியுமா?
அது நான் சாதி பெருமைக்காக சொல்லல, வன்னியர் சமூகத்தை சார்ந்த
இல்ல, நம்ம ஏன் நான் கேட்கறேன்னா ஒரு புரிதலுக்காக பாக்குற நேயர்களுக்கு.
இல்ல அது நீங்க கேட்கறது வந்து சொல்லணும். சாதி ஒழிப்பை பேசுறதுக்கு நம்ம சாதி சொல்றதுக்கும் சாதி பெருமையை பேசுறதுக்கு சாதி சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. நம்ம சாதி ஒழிப்பு காலத்தை முக்கிய மூலியமா நிக்கிறோம். இதுல வந்து ஒரு புரிதலோட இந்த சமூகத்துல பிறந்தவன் தான், வன்னியர் சமூகத்துல பிறந்தவன் தான். அது வந்து நான் விரும்பி நான் இப்போ பிறக்கும் போதே நான் வன்னியர்னு வந்து நான் அதை ஏத்துக்கல. இந்த சமூக கட்டமைப்பு, சாதிய கட்டமைப்பு எனக்கு அந்த அடையாளத்தை கொடுத்தது. அதையெல்லாம் துறந்து நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன், நான் ஒரு சமூக நீதி களத்துல தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கரத்தை வலுப்படுத்தி நிற்கிறேன். நான் இயல்பா ஒரு அடிப்படையாக ஒரு மனிதன், அந்த அடிப்படையில் தான் நான் செயல்பட்டுட்டு இருக்கேன்.
அந்த சமூக ஒரு அடையாளம் இருக்கிறதுனால மற்ற அந்த சமூகத்தில் உள்ள இளைஞர்களும் நம்மளை நோக்கி வராங்க. மற்ற சமூகத்தில் உள்ள இளைஞர்களுமே வந்து நம்மளை நோக்கி வராங்க. நான் வரும்போதே வந்து கொள்கை பிடிப்போட நம்ம அவங்களை அரசியல் படுத்தி தான் உள்ள கொண்டு வரோம்.
அப்படி இது வரைக்கும் எவ்வளவு பேர் இணைஞ்சிருப்பாங்க நீங்க மாவட்ட செயலாளர் பொறுப்படுத்திட்ட பிறகு?
ஒரு 30 பேர்த்துக்கு குறையாம வந்து இணைஞ்சிருக்காங்க. மிக விரைவில் வந்து ஒரு 100 பேர் வந்து இடையா காத்துக்கிட்டு இருக்காங்க. இஸ்லாமிய உறவுகளும் வந்து கட்சியில இணைஞ்சிருக்காங்க.
ஓ, இஸ்லாமியர்களும் எல்லாருமே.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் இந்த கேள்வி நமக்கு வந்து நீங்க என்ன சமூகம்னு கேட்டாங்கன்னா, அரியலூர் மாவட்டம், கடலூர், விழுப்புரம் இந்த மாவட்டங்கள்லாம் மிக அடர்த்தியா வன்னியர்களும் தலித் மக்களும் தான் வாழ்றாங்க. இங்கே இரண்டு சமூகத்துக்குமான உழைக்கும் மக்கள் தான் இரண்டு சமூகமும். ஆனா ஒரு பெரிய முரண் இருந்துகிட்டே இருக்கும் ரெண்டு சமூகத்திலையும். அவ்வளவு பெரிய முரணை கடந்து நீங்க ஒரு தூரம் வந்திருக்கிறீங்க அப்படின்றதுக்காக தான் அந்த புரிதலுக்கு நம்ம அந்த கேள்வி கேட்டோம்.
அந்த அந்த முரணை கலைந்து சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இணைஞ்சு செயல்படுறோம். இதுல இணைந்து ஏன் செயல்படுறோம்னா கொள்கை புரிதலோட தான். அங்கனூருங்கிற காரணத்துக்காகவோ மற்ற எந்த ஒரு காரணத்துக்காகவோ வந்து கட்சியில இணைஞ்சு செயல்படல. ஒரு கொள்கை புரிதலோட தலைவர் அவர்கள் 2003ல இருந்து இப்ப 2024 வரைக்கும் நடத்துற மாநாடை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். மாநாடோட தலைப்பை பார்த்தாவே தெரியும். எந்த ஒரு சூழலையும் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான மாநாடா தலைவர் நடத்தல. ஒட்டுமொத்த தமிழக விடுதலைக்காகவும் மானுட விடுதலைக்காகவும் அவரோட நடத்திய மாநாடுகள்லாம் இதெல்லாம். இப்படிப்பட்ட தலைவர்கள் நம்ம ஊர்ல இருக்கும்போது வேற யாரை தூக்கி பிடிச்சி கொண்டாட போறோம்? இவரை விட்டா இந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு நேர்மை திறத்தோட ஒரு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சமூகத்தை விடுதலைக்காகவும் உழைக்கிற தலைவர் வந்து வேற எங்க பார்க்க போறோம்? அதனாலதான் வந்து முழு நேர ஒரு சிறுத்தையா பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா 2003ல வந்து அடக்குமுறை சட்ட எதிர்ப்பு மாநாடு, 2004ல வந்து இந்துத்துவ பண்பாட்டு எதிர்ப்பு மாநாடு, 2005ல வந்து பஞ்சமி நில மீட்பு மாநாடு, தொடர்ச்சி அப்படியே சொல்லிட்டே போகலாம். 2009-10 காலகட்டத்திலாம் தமிழீழ மாநாடு, தமிழர் இறையாண்மை மாநாடு, எழும் தமிழீழ அங்கீகார மாநாடுன்னு சொல்லி கடல் கடந்து நமது உறவுகளுக்காக மாநாடு, அடுத்தது மகளிர் விடுதலைக்காக மாநாடு, தொடர்ந்து அது மாதிரி 2019 நினைக்கிறேன் அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாடு, 2016ல அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாடு, 19-20ல வந்து தேசம் காப்போம் மாநாடு பேரணி நடந்துச்சு. இப்போ தொடர்ச்சி நம்ம சொல்லலாம். எல்லாமே வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கு விடுதலைக்காக தான்.
இப்போ ஒட்டுமொத்த மக்களுக்கான விடுதலைக்கான பயணத்துல வந்து நீங்களும் பங்களிக்கிறதுக்கு மகிழ்ச்சியா தான் இருக்கு. இப்போ வீட்டுல வந்து இணையர் பசங்களாம் இருக்காங்க, எந்த அளவுக்கு உங்களை அங்கீகரிக்கிறாங்க? இல்ல அவங்க ஏதாவது முகசுளிப்பு அந்த மாதிரி ஏதாவது நடக்குமா அப்படி?
இதை வந்து இப்போ நீங்க கேட்ட கேள்வி வந்து ஒரு முக்கியமான கேள்வி. இது இந்த பேட்டி இந்த வாயிலாக நான் வந்து சிறுத்தைகளுக்கு விடுக்கிற வேண்டுகோள்.
குடும்பத்தினரே அரசியல் படுத்த வேண்டும். நான் ஏப்ரல் 14 சிறுத்தைகள் பேரணி அரியலூர்ல மாபெரும் பேரணி நடந்துச்சு. அதுல என்னோட இணையரோட கலந்துக்கிட்டேன். புகைப்படத்தையும் வந்து சமூக வலைதளத்துல பதிவிட்டேன். அதுபோல நமது குழந்தைகள்ட்ட பசங்கள்ட்டையும் அங்கே நம்ம கட்சி இது, நம்ம கொள்கை இது, இப்படிங்கிற ஒரு தாக்கத்தை நான் அவர் ஏற்படுத்தி வச்சிருக்கேன். இது தவறு கிடையாது. சமூக நீதியை பேசுறோம், சமத்துவத்தை பேசுறோம், ஜனநாயகத்தை பேசுறோம். இதுக்கு மாறா வந்து எதிர்கருத்தை பேசினாதான் நம்ம தவறான வழியில வந்து குடும்பத்தினர் இது பண்றோம். இதை அரசியல் படுத்த வேண்டியது ஒவ்வொரு சிறுத்தையின் கடமை. குடும்பத்தினர் அரசியல் படுத்தினாவே மிக விரைவில் எழுச்சி தமிழர் இந்த மண்ணை ஆளும் காலம் வரும்.
இப்போ அடுத்து வந்து முதல்வராக ஆகுவார் அப்படின்ற மாதிரி பதிவு பண்றீங்க. இப்போ நீங்க கொடி வைக்க போற இடங்கள்லாம் ஏதாவது சிக்கல்கள் அந்த மாதிரி, இப்போ தலித் பகுதியில் மட்டும்தான் கொடி கம்பம் வைக்க முடியுதா, இல்லை எல்லா பகுதியிலும் பொது?
இப்போ வந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 இடத்த தள்ளி தள்ளாத பகுதி வந்து நம்ம சமூக நீதி கொடி ஏற்றிருக்கோம். இங்க நீங்க முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க, எத்தனை பேர் வந்து கட்சியில இணைஞ்சிருக்காங்கன்னா ஒரு 30 பேர் சொன்னேன். இதே செந்துறை பகுதியில ஒரு 20-30 இளைஞர்கள் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த இளைஞர்கள் வந்து கட்சியில இணைஞ்சிருக்காங்க. அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த பகுதியிலையும் வந்து நம்மளுடைய சமூக நீதி கொடியை ஏற்றி பறந்துகிட்டு இருக்கு. அதனால அதுல ஒரு எந்த ஒரு நிழலும் தயக்கமும் இது வரைக்கும் இல்லை. வந்தாலும் சமாளித்து கொடியை பறக்கிறதுக்கான வேலையை பார்ப்போம்.
செந்தூர் பகுதியெல்லாம் மிகவும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் ரொம்ப கொடூரமான ஒரு மோதல் போக்கை கையாளுவாங்க ரெண்டு சமூகமும். இப்போ அதெல்லாம் கலைஞ்சி இணக்கம்.
இப்போ ஓரளவு வந்து தலைவரை புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிற ஒரு மனப்பக்கத்துக்கு வந்திருக்காங்க. குறிப்பிட்ட ஒரு 2-3 ஊருக்கு ஒரு 4-5 பேர் இருப்பாங்க சில அற்பர்கள். அவங்கள நம்ம மனசுல வச்சு குறிப்பிட்ட சமூகத்தை நம்ம சொல்லக்கூடாது. உழைக்கும் அனைத்து சமூக மக்களும் தலைவரை ஏற்கும் காலம் வந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்து குறைத்துல மதிப்பிட முடியாது. எல்லாமே வந்து இப்போ தலைவர் என்ன பேசுறாரு, தலைவர் கொள்கை என்ன, எல்லாம் வந்து உற்று நோக்கி பாக்குறாங்க. மிக விரைவில் வந்து அவங்களும் விடுதலை சிறுத்தைகளின் ஆதரவு சக்தியாக மாறுவாங்க.
நன்றி, வணக்கம் தோழர். மற்றும் இன்னொரு காணொலியில்.
நன்றி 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 நன்றி.